ஒரு காட்டில் சிறிய விதை ஒன்று பூமியில் நடப்பட்டது. அந்த விதை தான் நிழலும் உறைவிடமும் தந்து கம்பீரமான மரமாக வளர வேண்டும் என்று கனவு கண்டது. ஆனால் அந்த விதையோ முளைத்தவுடன் காட்டில் அது பல சவால்களை எதிர்கொண்டது. சுட்டெரிக்கும் சூரியன், சாரல் மழை, பலத்த காற்று, பசியுள்ள பறவைகள் இவைகளிடம் இருந்து விதை தான் உயிர்வாழ முடியும் என்ற நம்பிக்கையை சந்தேகித்து அதை அதிகமாக உணர்ந்தது. ஆனாலும் அது விடாமுயற்சியுடன் காட்டில் ஆழமான வேர்களை தோண்டி சூரியனை நோக்கி நீண்டது. ஒரு நாள் ஒரு புத்திசாலித்தனமான வயதான மரம் ஒன்று அந்த விதைக்கு ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டது. உங்கள் போராட்டங்கள் உங்களை பலப்படுத்துகின்றன, அவற்றை தழுவுங்கள், நீங்கள் செழிப்பீர்கள். ஒவ்வொரு தடைகளுக்கும் ஏற்றவாறு அந்த விதை வளர்ந்து கொண்டே சென்றது. அது காற்றோடு வளைந்து மழையை குடிக்கவும் வெயிலின் வெப்பத்தில் குளிக்கவும் கற்றுக்கொண்டது. வருடங்கள் கடந்தன. அந்த விதையானது எண்ணிலடங்கா உயிரினங்களுக்கு அடைக்கலத்தை அளித்து அனைத்தையும் தாங்கக்கூடிய உயர்ந்த மரமாக மாறியது. இதன் மூலம் மனிதர்களாகிய நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், ஒழுக்கம் சவால்களை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள், விடாமுயற்சியுடன் இருங்கள், நீங்கள் வலிமையையும் நெகிழ்ச்சியையும் வளர்த்துக் கொள்வீர்கள். உங்களை நம்புங்கள், நீங்கள் செழிப்பீர்கள். இதை நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு பெரிய சாதனையும் சிறிய விதையைப் போலவே ஒரு சிறிய அடியில் தொடங்குகிறது. தொடர்ந்து முன்னேறுங்கள், நீங்கள் புதிய உயரங்களை அடைவீர்கள். நன்றி.